நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக மாறுறதுக்கு என்ன பண்ணணும்? எல்லாம் உழைக்கிற எல்லாரும் பெரிய ஆள் ஆகிறது இல்லை, அதை தாண்டி ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கும். ஒரு ராசியாக இருக்கணும், ஒரு அதிர்ஷ்டமாக இருக்கணும். எல்லாருமே சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? ஒரு அதிர்ஷ்டம் அடிக்க மாட்டேன்தாப்பா அப்படின்னுவாங்க. நம்மளை யோகமான மனிதனாக, அதாவது அதிர்ஷ்டத்துக்குரியவராக நம்ம மாற்றிக்கணும். நம்ம ஒரு சில விஷயங்கள் செய்து கையால் ஒரு ரூபா வாங்கினோம்னா நமக்கு வளரும், அந்த அம்மா கையால் தொட்டு கொடுத்தாங்கன்னா அது நல்ல வளர்ச்சி கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறத நிறைய கேள்விப்பட்டிருப்போம். நாமளே அதிர்ஷ்டசாலியாக மாறுறது, அதிர்ஷ்டம் வர்றது ஒரு பக்கம், நம்மளே அதிர்ஷ்டசாலியாக மாறிக்கலாம். ஏன்னா இந்த யோகம், இந்த கைராசி யோகம்னு ஒன்று வந்துடலாம். இந்த மாதிரி நம்ம சொன்ன மாதிரி நீங்கள் செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கூடும், அதிர்ஷ்டங்கள் வரும், அதிர்ஷ்ட யோகங்கள் கிட்டும். நம்ம யாருக்காவது தொட்டு கொடுத்தாலும் வளரும் நமக்கு. வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக மாறுறதுக்கு என்ன பண்ணணும்? ஏன்னா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் அதிர்ஷ்டம் ரொம்ப அவசியம். உழைப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு மேலே அதிர்ஷ்டம் அடிக்கணும். எல்லாம் உழைக்கிற எல்லாரும் பெரிய ஆள் ஆகிறது இல்லை, அதை தாண்டி ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கும். அதுக்காக அதிர்ஷ்டமே நம்பின்னு வாழக்கூடாது. உழைப்பு தான் ரொம்ப முக்கியம். எல்லாரும் உழைப்பை முதல்ல நம்பணும். அந்த உழைப்பில் ஒரு அதிர்ஷ்டம் வரும், எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு வரும். அந்த உழைப்பின் மூலமாக ஒரு அதிர்ஷ்டம் வரும். இந்த அதிர்ஷ்டம் யாருக்கு இருக்கோ அவங்க சிறந்த ஒரு மேன்மையான ஒரு நிலைக்கு போயிடுறாங்க பண வசதியில். அப்போ அந்த அதிர்ஷ்டம் நமக்கு வரணும்னா என்ன பண்ணுறது? நமக்கு ஒரு ராசியாக இருக்கணும், ஒரு அதிர்ஷ்டமாக இருக்கணும். எல்லாருமே சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? ஒரு அதிர்ஷ்டம் அடிக்க மாட்டேன்தாப்பா அப்படின்னுவாங்க. அதாவது உழைப்பெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு அதிர்ஷ்டம் அடிச்சாதான் அந்த உழைப்புக்கே ஒரு மரியாதைன்ற மாதிரி வருது. திடீர்னு எதிர்பாராத விதமா ஒரு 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 அவங்க செய்கிற தொழிலே ஒரு டக்குன்னு ஒரு மாற்றம் வந்துடும், ஒரு நாளோ இல்லை ஒரு நல்ல சந்தர்ப்பத்திலேயோ. அப்போ நமக்கு அந்த அதிர்ஷ்டம்ன்றது நமக்கு அவசியம். சரி, இந்த அதிர்ஷ்டம் நமக்கு வர்றதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள், நம்மளை யோகமான மனிதனாக, அதாவது அதிர்ஷ்டத்துக்குரியவராக நம்ம மாற்றிக்கணும். நம்ம ஒரு சில விஷயங்கள் செய்து என்னெல்லாம் பண்ணிக்கலாம், சின்ன சின்ன குட்டி குட்டி விஷயம் சொல்கிறேன், நோட் பண்ணிங்க. இதெல்லாம் உங்களுக்கு இது ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே இது பொருந்தும். அதனால் நீங்கள் தாராளமாக அதை செய்யலாம். சரி, இப்போ ஃபஸ்ட் என்ன பண்ணலாம், ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பசும்பால் வாங்கி வச்சுக்கணும். முத நாளே வாங்கி வச்சுக்கிங்க. வாங்கி வச்சுட்டு விடிய காலையில் சூரியன் உதயத்துக்கு முன்னாடி, இப்போ தான் எல்லாருக்கும் இருக்கும், என்னங்க ஞாயிற்றுக்கிழமை அதுவும் சூரிய உதயத்துக்கு முன்னாடியா, அன்றைக்கி ஒரு நாள் தான் நாங்கள் தூங்குவோம், அன்னைக்கு போயிட்டு சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எந்திரிக்கணுமா, நாங்கள்லாம் பன்னெண்டு ஒரு மணிக்கு தான் எந்திரிப்போம் அப்படின்னு சொல்கிறது நம்ம காதில் விழுது. ஆனாலும் வேறு வழி இல்லை, நமக்கு அதிர்ஷ்டம் அடிக்கணும்னா இதெல்லாம் செய்து தான் ஆகணும்.
சூரிய உதயத்துக்கு முன்னாடி முத நாளே நீங்கள் சாயந்தரம் வாங்கி பாலை வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா அது கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும் இல்லையா? காலைல எழுந்திரிச்சு கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சு அதை வெளியில் வச்சுருங்க. ரொம்ப ஜில்லுன்னு அதை நம்ம பண்ணக்கூடாது. ஒரு கறந்த பால் மாதிரி இருக்கணும். அப்படின்னா அந்த கூழ் குறையணும். இல்லைனாலும் ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம காய்ச்சி குடிக்கவா போகிறோம், அப்படியே தானே பண்ண போகிறோம். அதனால் அது கெட்டு இதாகாது. காய்ச்சினா தானே திரிஞ்சு திரிஞ்சு போகும். நம்ம அப்படியே தானே பண்ண போகிறோம். மூடி எடுத்து பத்திரமா வைங்க. இவ்வளோ தான். காலையில் எந்திரிச்சிங்க, சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு பாத்ரூம் போயிட்டு பல்லை தேய்ச்சிருங்க. வேறு ஒன்றும் வேண்டாம், குளிக்கலாம் கூடாது. வந்து அந்த பாலை யாரையாவது ஊற்ற சொல்லி ரெண்டு கையை அலம்புங்க. அந்த கையை அலம்பும் போது அது விழுற அந்த பால் கீழே விழும் இல்லையா? நம்ம கையை அலம்புனா அது கால் அதில் அது வழியாக நம்ம ப பாலெல்லாம் கீழே வந்துடும் இல்லையா கையிலேருந்து. அந்த பால் வந்து ஒரு செடியில் விழணும். அப் அது மாதிரி பண்ணணும். நீங்கள் பாத்ரூம்லேயோ வாஷ் பேஷன்லேயோ வேற எங்கேயும் வச்சு அலம்பி அது வந்து கழிவுல போகக்கூடாது. செடியில் விழுற மாதிரி நீங்கள் தயார் பண்ணிக்கணும். ஒருவேளை நம்ம சூழ்நிலைக்கு செடியோ கிடியோ எதுவும் இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் நம்ம கையை அலம்பும் போது ஒரு பாத்திரத்தில் அந்த பால் விழுந்து அப்புறம் அந்த பாத்திரத்தோடு கொண்டு போய் ஒரு செடியில் கொட்டிட்டு வந்துடலாம். அது எந்த செடியாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி ஒன்று பண்ணலாம். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பண்ணணும். இந்த பாலில் கையை அலம்பி முடிச்சிங்கன்னா கொஞ்ச நேரத்தெல்லாம் கை பிசு பிசுன்னு இருக்கும். உடனே தண்ணியில் அலம்பிடக்கூடாது. குறைஞ்சபட்சம் முக்கால் மணி நேரம் நீங்கள் கை அப்படி தான் வச்சுருக்கணும். வேணும்னா போய் படுத்துக்கலாம். நீங்கள் தூங்குனா தூங்கிடுங்க, பரவாயில்ல. நமக்கு இந்த வேலையை செய்கிறதுக்கு தான் எந்திரிக்கணும். அதுக்கப்புறம் தூங்கிட்டுக்கிட்டு எந்திரிச்சாலும் இல்லை அப்படியே முழிச்சிக்கினாலும் சரி, அதுக்கப்புறம் முக்கால் மணி நேரம் கழித்து கையை நல்லா அலம்பிக்கிங்க. இவ்வளோ தான் விஷயம். இது ஒன்று. ரெண்டாவது, இதே மாதிரி தேங்காய் பால். தேங்காயில் பால் எடுப்பாங்க, இந்த ஆப்பத்துக்கெல்லாம் செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி தேங்காய் பால். ஆனால் அதுக்கு ஏலக்காய் கலக்காலாம் தட்டி போட்டுறாதீங்க, அதெல்லாம் வேண்டாம். வெறும் தேங்காயை பால் எடுத்து அந்த பாலில் இந்த மாதிரி நம்ம வந்து கையலம்பணும். இது அவ்வளோ விசேஷம். இது தேங்காய் பால்லையும் இந்த மாதிரி பண்ணால் அதையும் பண்ணலாம். இதெல்லாம் என்னைக்கு செய்யணும்னா ஞாயிற்றுக்கிழமை செய்யலாம், இல்லைன்னா ஜென்ம நட்சத்திரம் உங்கள் நட்சத்திரத்தை அன்னைக்கு செய்யலாம், இல்லை பௌர்ணமிக்கு செய்யலாம், இல்லை அமாவாசைக்கு செய்யலாம். முக்கிய திதிகளில் இந்த மாதிரி நான் சொன்னக்கூடிய இதுலையாவது இந்த மாதிரி நீங்கள் செய்துக்குங்க. இதுக்கு அடுத்தது இன்னொன்று இருக்குது. பால் எது நம்ம இந்த பால் இருக்குல்லையா, அந்த பசும்பால், பசும்பால், பன்னீர், அதுக்கப்புறம் தேன், நல்ல சுத்தமான தேன், இதெல்லாம் கலந்துங்க. ஒரு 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 லிட்டர் பால் வாங்கிக்கிங்க. அதில் ஒரு இரநூறு தேன், நல்ல சுத்தமான தேன் இரநூறு ஊற்றிக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து தேனு, பால், பன்னீர், பன்னீர் கொஞ்சம் ஊற்றிக்கிங்க. ஊற்றி நல்லா கலக்கிட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி கலந்து ஒரு ஒரு இதாக இருக்கும். அதில் கை அலம்புங்க. இதே மாதிரி இதே தான் ஞாயிற்றுக்கிழமையோ இல்லை ஜென்ம நட்சத்திரமோ அல்லது அமாவாசை பௌர்ணமி காலத்தில் இந்த மாதிரி செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தொடர்ந்து செய்யணும். ஒரு தடவை செஞ்சுட்டு எல்லாம் நடந்துடும்னு நம்ம நினைக்கக்கூடாது. எந்த ஒன்றுமே ஒரே தடவையில் நடக்காது. ஆனால் நாளடைவில் அது கொஞ்சம் செஞ்சு செஞ்சு சந்தர்ப்பம் இருக்கும்போது சந்தர்ப்பம் செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யணும், குழந்தைங்களுக்கு செய்யலாம். இது மாதிரி இப்போ நான் சொன்ன பாருங்க, இந்த எல்லாமே நீங்கள் செய்தீங்க அப்படின்னா இந்த பால் ரகங்கள் தான், அது தேங்காய் பால், பசும்பால், அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா பன்னீர், தேன், இந்த மாதிரி விஷயங்களில் நான் சொன்ன மாதிரி நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அதிர்ஷ்டங்கள் கூடும். பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க தெரியுமா, அப்போ அவர் கைராசிக்காரப்பா, அவர் அவர் கையால் ஒரு ரூபா வாங்கினோம்னா நமக்கு வளரும், அந்த அம்மா கையால் தொட்டு கொடுத்தாங்கன்னா அது நல்ல வளர்ச்சி கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறத நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அப்போது அந்த கைராசி அப்படின்னாலுமே அது அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது. இப்போ காலையில் ஒரு நல்ல நாள் அதுமா ஒரு ரெண்டு ரூபா அவங்க ஒரு நூறுரூவா கொடுத்தாங்கன்னா நமக்கு வளரும். அந்த போனி பண்ணுறதெல்லாம் கடையில் சொல்லுவாங்க பாருங்கள், போனி இப்போ பண்ணால் இன்னார் வந்து பண்ணால் நமக்கு அன்றைக்கி நல்லா வியாபாரம் இருக்கும்னு பாருங்கள். இதெல்லாம் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது. அவங்களுடைய அதிர்ஷ்டம் நம்மளை சு நம்மளை வந்து வளர்த்து விடும். அந்த மாதிரி நம்மளுடைய அதிர்ஷ்டங்கள் நம்மளே அந்த அதிர்ஷ்டமாக இருந்தோம்னா நமக்கும் இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் கிடைக்கும். அது அதனால் அந்த மாதிரி நீங்கள் யோசித்து நான் சொன்ன இந்த பரிகாரத்தை செய்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும். நாமளே அதிர்ஷ்டசாலியாக மாறுறது, அதிர்ஷ்டம் வர்றது ஒரு பக்கம், நம்மளே அதிர்ஷ்டசாலியாக மாறிக்கலாம். ஏன்னா இந்த யோகம், இந்த கைராசி யோகம்னு ஒன்று வந்துடும். அது இதில் ஸ்தானம் பண்ணுறதுக்கெல்லாம் கூட இருக்குது, நம்ம குளிக்கிறதுக்கெல்லாம் அதுக்கு இது இல்லை, வேறு சில பொருட்களை வச்சு நம்ம ஸ்தானம் பண்ணலாம். இது கைக்கு பண்ணாலுமே போதும், இதுலேயே நமக்கு தேவையான விஷயங்கள் வந்துடும். ஆனால் கண்டிப்பாக எந்திரிச்சு காலையில் அதை செய்துடணும். அதை செய்து கையெல்லாம் அலம்பணும். முடிஞ்ச அளவுக்கு வெஜிடேரியனாக இருக்கிறது சிறப்பு. இப்போ உடனே எல்லாருக்கும் பக்குன்னு இருக்கும், ஐயோ வெஜிடேரியன் அதுவும் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு. பரவாயில்ல, இல்லைனாலும் பரவாயில்ல, இருந்தால் சிறப்பு. இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து இந்த கையை அலம்புனதுலேருந்து மூன்றரை மணி நேரம் கழித்து நீங்கள் வந்து நான் வெஜிடேரியன் இந்த கையால் சாப்பிட்டுக்கலாம். அப்போது சில பேர் இதை இதை வந்து ஒரு ஒரு நிகழ்ச்சி ஒரு நிகழ்ச்சியில் நான் அதை பேசும்போது சொன்னேன், அப்போது கையில் சாப்பிட்டா தானே உங்களுக்கு நம்ம கரண்டி கரண்டி ஸ்பூனு அதாவது யாருனா ஊட்டி விட்டா போதுமான்னு கேட்டாங்க. இந்த மாதிரி எல்லாம் நல்லா அறிவை பயன்படுத்தி பே கேட்குற கேள்வியெல்லாம் எனக்கு பிடிக்கும். அப்படின்னாலும் சாப்பிட்றோன்னு ஆகிப்போச்சு, அப்புறம் என்ன ஸ்பூனு அது இதுன்னு கையிலேயே சாப்பிட்டுன்னு போயிடலாம். ஆனால் ஒரு மூன்றரை மணி நேரம் விட்டுருங்க, அதுக்கப்புறம் நான் வெஜிடேரியன் நீங்கள் சாப்பிடணும்னா சாப்பிட்டுங்க. ஏன்னா இது ஒரு நல்ல பரிகாரம் இல்லையா, அதிர்ஷ்டத்தை அடிக்கிற பரிகாரத்துக்கு கொஞ்சம் வெஜிடேரியனாக இருந்து அப்புறம் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம சொன்ன மாதிரி நீங்கள் செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கூடும், அதிர்ஷ்டங்கள் வரும், அதிர்ஷ்ட யோகங்கள் கிட்டும். நம்ம யாருக்காவது தொட்டு கொடுத்தாலும் வளரும், நமக்கும் வளரும். அதாவது சுய பிரயோகம் எதிர்பிரயோகம் ரெண்டுமே இதில் நடக்கும். நான் சொன்ன இந்த எளிமையான பரிகாரத்தை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.